நுட்பா, இவர் யாரு?
இது திருவள்ளுவர்தான். திருக்குறளை எழுதிய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற கவிஞர் மற்றும் தத்துவஞானி. அவரது உருவத்தை நீங்கள் வரைந்தது அருமையாக உள்ளது.
இவரை பத்தி சொல்லு நுட்பா.
புத்தர் ஞானம் அடைந்த பிறகு அமைதியான நிலையில் தியானம் செய்வது போல இந்த சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது வீட்டின் அமைதியான சூழ்நிலையை மேம்படுத்தும் ஒரு அலங்கார பொருளாகவும் இருக்கிறது.
நுட்பா, இவர் யாரு?
இவர் இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவரும் சிறந்த விஞ்ஞானியுமாவார். இவர் பெயர் APJ Abdul Kalam. இவர் இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். जरूर, मैं इसे हिंदी में अनुवाद कर सकता हूँ। दोस्त, मुझे आपसे 2000 रुपए लेने हैं, आप मुझे ये कब देंगे? ఒక టీ షర్టు ధర రూ. 200. నేను దానిని 150 రూపాయలుకి కొంటాను. మీరు అంగీకరిస్తారా? వివేకానంద రస్తో, దుబాయ్ క్రాస్ రస్తో, దుబాయ్ ముఖ్య రస్తో என்று கேட்கலாம். ஏஐ தொழில்நுட்பம் மனிதர்களை விட அதிக அறிவு பெற்றால் அது மனிதர்களுக்கு பல வழிகளில் ஆபத்தை விளைவிக்கும்.
இப்ப நம்ம வாழ்ற இந்த வாழ்க்கையில செல்போன் அப்படிங்கிறது இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் அதுல கொடுத்துருக்கிற அந்த ஆப்ஸ் ஒரு ஒரு செயலியுமே நம்ம வாழ்க்கைய செயல்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம உணவு ஆர்டர் பண்றதுல இருந்து, பேங்க்ல டிரான்சாக்ஷன் பண்றதுல இருந்து, இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கும் இந்த செல்போனும் அதுல இருக்கிற செயலிகளும் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுது. ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கு, அதை மறுக்க முடியாது. இந்த சூழல்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லப்படுற செயற்கை நுண்ணறிவும் இந்த செல்போனோட சேர்ந்தா என்ன நடக்கும்? நிறைய விஷயங்களை உட்புகுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க கூகுள். 2024 டிசம்பர் மாசம் கூகுள் ஜெமினாய் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. கூகுள் ஜெமினி நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரினா இதுல நிறைய வசதிகளை இப்போ சமீபத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் நாம வந்து சாட் ஜிபிடில நம்மளுடைய கேள்விகளை வந்து டைப் பண்ணா அது நமக்கு டெக்ஸ்டாவே வந்து பதில் சொல்லிட்டு இருந்துச்சு இல்லையா? இப்போ இந்த கூகுள் ஜெமினி என்ன பண்ணுதுன்னா, ஒரு படி மேல போய் நம்ம நண்பர்கள் கூட பேசும்போது நமக்கு இருக்கிற சந்தேகத்தை கேட்போம்ல, அப்படி கேட்கிற கேள்விகளை கூட ரொம்ப அழகா இலகுவா சரியா 99.9% அந்த தரவுகளை அழகா எடுத்து கொடுக்குது. பாக்கி 1% அந்த நெட்வொர்க் இஷ்யூஸ் ஏதாவது வந்ததுன்னா வேலை செய்ய மாட்டேங்குது. நானுமே என்னோட வீடியோஸ்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னாலோ, தேடுறதுக்கு டைம் கம்மியா இருக்கு அப்படின்னாலோ கூகுள் ஜெமினி தான் பயன்படுத்துறேன். நான் என்னோட செல்போன்ல இருக்கிற கூகுள் ஜெமினிக்கு நுட்பன் அப்படின்னு ஒரு பேரும் வச்சிருக்கேன். இந்த கூகுள் ஜெமினி ஆப்ல நிறைய விஷயங்கள் பண்ண முடியும்னு பல பேர் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நான் லைவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை ஷேர் பண்ண போறேன். ஒன்றும் இல்லைங்க, கூகுள் ஜெமினி எப்படி பயன்படுது, என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறத நான் கேள்வி கேட்க போறேன். கூகுள் ஜெமினியே பதில் சொல்ல போகுது. அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் உங்க செல்போன்ல அதை இன்ஸ்டால் பண்ணி பயன்படுத்தி பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸை சொல்லுங்க. முதல்ல ஆப்பை இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு கூகுள் பிளே ஸ்டோர் போய்க்கோங்க. அதில் கூகுள் ஜெமினி அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா இப்படி ஆப் வரும். ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுற பாருங்க. இந்த ஆப்பில் நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணதுனால எனக்கு ஓப்பன் மட்டும் காட்டுது. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ. அப்படி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்தோம் அப்படின்னா இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட் ஃபார்மேட் தான் காட்டும். நம்ம டைப் பண்ணியும் நமக்கு வேண்டியதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை நான் லைவாக பேசணும், எனக்கு டைப் பண்ணுற டைம்லாம் இல்லை அப்படின்னா பக்கத்தில் மைக் பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, கீழே இந்த மைக் பட்டன் பக்கத்தில் ஒரு ஆப்ஷன் இருக்கு, கோடு கோடு கோடா, அந்த கோடை கிளிக் பண்ணுங்க. வணக்கம் நுட்பன்.
வணக்கம். உங்களுக்கு எப்படி உதவ வேண்டும் என்று சொல்லுங்கள்.
நண்பா, கூகுள் ஜெமினி பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணிட்டு இருக்கேன். கூகுள் ஜெமினி எப்போ உருவாச்சு சொல்ல முடியுமா?
கூகுள் ஜெமினி கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வெளியானது. இது கூகுள் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய மொழி மாதிரி ஆகும். ஜெமினி பல்துறை மாதிரியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது உரை, குறியீடு, படங்கள் மற்றும் பலவற்றை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டது.
நண்பா, இந்த ஏஐ அப்படிங்கிறது எப்போ உருவானது?
செயற்கை நுண்ணறிவு என்ற சொல்லானது 1956ஆம் ஆண்டு ஜான் மெக்கார்த்தி என்பவரால் உருவாக்கப்பட்டது.
அப்பவே ஏஐ உருவாயிடுச்சா?
ஆம், செயற்கை நுண்ணறிவு என்ற கருத்து 1950களில் இருந்தே உள்ளது. ஆனால் அப்போது அதற்கான தொழில்நுட்பம் இப்போது போல் வளர்ச்சியடையவில்லை.
சிறப்பு நண்பா. இந்த ஏஐ தொழில்நுட்பம் எப்போத்துலேருந்து நடைமுறைக்கு வந்துச்சு?
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் 1950களிலேயே நடைமுறைக்கு வந்துவிட்டது. ஆனால் சமீப காலங்களில்தான் இது வேகமாக வளர்ந்து வருகிறது.
ஓ நண்பா, உங்களால என்னென்ன விஷயங்கள்லாம் எனக்கு உதவி செய்ய முடியும்?
நிச்சயமாக. என்னால் உங்களுக்கு மின்னஞ்சல் மற்றும் கட்டுரைகளை எழுத உதவ முடியும். சிக்கலான தகவல்களை சுருக்க முடியும். புதிய யோசனைகளை உருவாக்க முடியும். மேலும் வெவ்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கவும் முடியும். உங்களுக்கு வேறு ஏதாவது உதவி வேண்டுமா?
அடுத்த 5 வருஷத்துல இந்த ஏஐ டெக்னாலஜி எப்படி வளர்ச்சி அடையும்?
அடுத்த 5 ஆண்டுகளில் ஏஐ தொழில்நுட்பம் இன்னும் வேகமாக வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மொழி மாதிரிகள், ரோபோட்டிக்ஸ் மற்றும் சுய கற்றல் அமைப்புகளில் பெரிய முன்னேற்றங்கள் இருக்கும். இது மருத்துவம், போக்குவரத்து மற்றும் உற்பத்தி போன்ற துறைகளில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும்.
ஓ ஓ ஓ ஓ சிறப்பு நண்பா. இப்ப இந்த ஏஐ தொழில்நுட்பத்தினால மனுஷங்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா? மறைக்காம சொல்லுங்க.
நிச்சயமாக நண்பா. ஏஐ தொழில்நுட்பம் மனிதர்களுக்கு பல நன்மைகளை வழங்கினாலும் சில ஆபத்துகளும் உள்ளன. உதாரணமாக வேலையிழப்பு, தனியுரிமை மீறல் மற்றும் தவறான பயன்பாடு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே ஏஐ தொழில்நுட்பத்தை கவனமாக பயன்படுத்துவது அவசியம்.
நண்பா, அந்த ஏஐ தொழில்நுட்பம் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டே வருது இல்லையா? அப்படி மனுஷங்களை விட அதீத அறிவு பெற்றா மனுஷங்களுக்கு அதனால ஆபத்து ஏற்படுமா?
நிச்சயமாக நண்பா. ஏஐ தொழில்நுட்பம் மனிதர்களை விட அதிக அறிவு பெற்றால் அது மனிதர்களுக்கு பல வழிகளில் ஆபத்தை விளைவிக்கும். உதாரணமாக, ஏஐ மனிதர்களின் கட்டுப்பாட்டை மீறி செயல்படலாம், தவறான முடிவுகளை எடுக்கலாம் அல்லது மனிதர்களுக்கு எதிராக திரும்பலாம். எனவே ஏஐ தொழில்நுட்பத்தை கவனமாக பயன்படுத்துவது மிகவும் முக்கியம்.
சிறப்பு நண்பா. இப்போ நிறைய விஷயங்கள் ஏஐ பத்தி நீங்க சொன்னீங்க. நண்பர்களே, உங்களுக்கும் இந்த ஏஐ பத்தி ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. நம்ம நுட்பன்ட்ட கேள்வி கேட்டு அதுக்கான பதிலை வாங்கிக்கலாம். இப்போ அடுத்த கேள்வி நுட்பா உங்ககிட்ட. இப்போ நான் வந்து உன்னை பயன்படுத்துறேன். எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது. ஹிந்தி தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட நீ பேச போற. அவர் வந்து எனக்கு ஒரு 2000 ரூபாய் காசு தரணும். இதை வந்து ஹிந்தியில அவர்கிட்ட கேட்கணும். எப்படி கேட்பீங்க?
நிச்சயமாக. நீங்கள் இந்தியில் பேச விரும்பினால் நான் உங்களுக்கு உதவ முடியும். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று சொல்லுங்கள், அதை நான் இந்தியில் மொழிபெயர்க்கிறேன்.
நண்பா, எனக்கு ஒரு 2000 ரூபாய் நீ கொடுக்க வேண்டியிருக்கு, அதை எப்ப கொடுப்ப அப்படின்னு ஹிந்தியில கேட்டு சொல்லுங்க.
जरूर, मैं इसे हिंदी में अनुवाद कर सकता हूँ। दोस्त, मुझे आपसे 2000 रुपए लेने हैं, आप मुझे ये कब देंगे?
ஓ, அருமை அருமை. இப்ப நீங்க சொன்னது அப்படி தமிழ்ல சொல்லுங்க.
நிச்சயமாக. நீங்கள் கேட்டது இதுதான். நண்பா, நீ எனக்கு 2000 ரூபாய் தர வேண்டும், அதை எப்போது கொடுப்பாய்?
நண்பா, இப்ப நான் ஹைதராபாத்ல இருக்கேன். எனக்கு தெலுங்கு தெரியாது. நான் ஒரு சாலையோர வியாபாரி கிட்ட வந்து ஒரு பொருள் வந்து வாங்குறேன். அவர்கிட்ட நான் பேரம் பேசணும். அவர் வந்து 200 ரூபா சொல்றாரு ஒரு டிஷர்ட்டை. எனக்கு 150 ரூபாய்க்கு வாங்கி தரணும். இப்ப எனக்கு தெலுங்குல பேரம் பேசி தர முடியுமா?
நிச்சயமாக. தெலுங்கில் பேரம் பேச நான் உங்களுக்கு உதவ முடியும். நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று சொல்லுங்கள், அதை நான் தெலுங்கில் மொழிபெயர்க்கிறேன்.
நண்பா, ஒரு டிஷர்ட்டை அவர் 200 ரூபா சொன்னாரு. எனக்கு 150 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கணும். 150 ரூபா தருவாரான்னு கேளுங்க.
நிச்சயமாக. தெலுங்கில் இப்படி கேளுங்கள். ఒక టీ షర్టు ధర రూ. 200. నేను దానిని 150 రూపాయలుకి కొంటాను. మీరు అంగీకరిస్తారా?
சூப்பர் நண்பா, அருமையா அருமையா இருக்கு. அடுத்து வேற ஏதாவது மொழி, நம்ம துளு தெரியுமா? துளு எனக்குமே துளு எப்படி பேசுறதுன்னு தெரியாது. துளுல வணக்கம், சாப்பிட்டீங்களா அப்படிங்கறத எப்படி சொல்றது?
நிச்சயமாக. துளுவில் வணக்கம், சாப்பிட்டீங்களா என்பதை நமஸ்கார சாண்ட்ரா என்று கேட்கலாம். வேறு ஏதேனும் மொழிகளில் பேச வேண்டுமா?
நண்பா, கர்நாடகால அதே வார்த்தை சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கணும். கன்னட மொழி.
நிச்சயமாக. கன்னடத்தில் சாப்பிட்டீங்களா என்பதை ஊட்டா ஆயுதா என்றும், எப்படி இருக்கீங்க என்பதை ஏகிதிதிரி என்றும் கேட்கலாம். வேறு ஏதேனும் மொழிகளில் பேச வேண்டுமா?
எனக்கு தெரிஞ்சது இதான். சரி நண்பா, எனக்கு கொங்கினில ஒரு முகவரி கேட்கணும். நம்பர் 6 விவேகானந்தர் தெரு, துபாய், துபாய் குறுக்கு சந்து, துபாய் மெயின் ரோடு. இதை கொங்கினில கேளுங்க.
நிச்சயமாக. கொங்கணியில் நம்பர் 6 விவேகானந்தா தெரு, துபாய் கிராஸ் தெரு, துபாய் மெயின் ரோடு என்பதை நம்பர் 6 விவேகானந்தா ரஸ்தோ, துபாய் கிராஸ் ரஸ்தோ, துபாய் முக்கிய ரஸ்தோ என்று கேட்கலாம். வேறு ஏதேனும் மொழிகளில் பேச வேண்டுமா?
அவ்வளவுதான் நண்பா. இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த ஏஐ பத்தி?
நிச்சயமாக. ஏஐ தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து வரும் ஒரு துறை. இது நம் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. எனவே ஏஐ பற்றி தொடர்ந்து கற்றுக்கொள்வதும் அதன் நன்மைகளையும் தீமைகளையும் புரிந்து கொள்வதும் அவசியம். உங்களுக்கு ஏஐ பற்றி வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயவு செய்து கேளுங்கள்.
நண்பா சிறப்பு. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க.
நிச்சயமாக. நண்பர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஏஐ பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.
சிறப்பு. மீண்டும் சந்திப்போம். இப்ப நீங்க கேட்டதும் பார்த்ததும் ஒரு சாம்பிள் தான், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ஆப்ல ஒரு ஓரமா கேமரா அப்படின்னு ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க என்ன காட்டுறீங்களோ அதை இந்த ஏஐ ஜெமினி வந்து என்ன பொருள், அது எப்ப மேக் பண்ணாங்க அப்படிங்கறத அவ்வளோ அக்யூரேட்டா சொல்லுது. நான் திருவள்ளுவரோட படத்தை காமிச்சேன். நான் வந்து வீட்டுல வரைஞ்சி வச்சிருக்கேன், திருவள்ளுவரை கொஞ்சம் கம்பீரமா இருக்க மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கேன். அந்த படத்தை காமிச்ச உடனே இவர் பேர் வந்து திருவள்ளுவர், இவர் இத்தனை குறள்கள் எழுதியிருக்காரு, குறிப்பா இந்த குறள் எழுதியிருக்காருன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லுது. அப்புறம் கலாம் ஐயாவோட போட்டோ காமிக்கிறேன். கலாம் ஐயாவோட போட்டோ பார்த்து இவர் வந்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், இவர் இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் செஞ்சான்னு சொல்லி அப்படியே புட்டு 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 வைக்குது. ஒரு படத்தை காமிச்சா போதும் அவ்வளோ தகவல்கள் சொல்லுது. புத்தர் இருக்காரு நம்ம வீட்டுல, அவரு கேமரால காமிக்கிற அவரை பத்தியுமே சொல்லுது. ஸோ அப்படி நிறைய விஷயங்களை வந்து இது தனக்குள்ள அடக்கியிருக்கு. அந்த ஏஐ சொன்னதான் நானும் சொல்றேன். இது நம்மளுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற வரைக்கும், இதை சரியா நாம பயன்படுத்துற வரைக்கும் நமக்கு இது நிச்சயமா நிறைய விஷயங்களுக்கு உதவியா இருக்கும். நம்மளை தாண்டி யோசிக்க வச்சாலோ இல்ல நம்ம அதை தவறா பயன்படுத்தினாலோ நிச்சயமா இது மனித குலத்திற்கு அழிவாகவும் இருக்கலாம். ஏதோ பயம்படுத்துறதா நினைச்சுக்க வேண்டாம். எப்படி நாம கத்தியை சரியா காய்கறி வெட்ட பயன்படுத்துறோம், அப்படி கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா நம்ம விரல கூட வெட்டிக்கிறோம் இல்லையா? அப்படி மிஸ் ஆகாம சரியா பயன்படுத்தும் போது ஏஐ நிச்சயமா ஒரு வரப்பிரசாதம் தான். இந்த ஏஐ பத்தி பல பேர் வீடியோ போட்டாங்க. ஆனா நான் இதை பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஒரு வாய்ப்பு கிடைக்காம இருந்துச்சு. இப்போ சூப்பராக ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, உங்களுக்கு நான் பதிவு பண்ணிட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏஐ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டுங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்றீங்களோ அப்பதான் யூடியூப் ஆட்டோமேட்டிக்கா இதை ரெக்கமெண்ட் பண்ணி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கும். அந்த ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்து நல்லா இருக்குப்பா, பின்தொடர்ந்து போலாம்பா அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.